Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முத்தழகு சீரியலோட இந்த வாரம் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, முத்தழகு பூமி ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா டூருக்காக குழந்தையோட கிளம்புற மாதிரி காமிச்சிருக்காங்க. எல்லாருமே வெளியே வந்து நிற்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க காருக்கிட்ட. அந்த டைம் பார்த்தீங்கன்னா தனம் வராங்க. தனம் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன முக்கியமான விஷயமா, ஏதாவது ப்ராப்ளமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அஞ்சலியும் அவங்க அம்மாவும் ரெண்டு பேரும் அங்கே தான் இருக்காங்க. செம்ம சாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது குழந்தை மாற்றின விஷயத்தை சொல்லிடுவாங்களா இல்லை சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க சொல்ல வரப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அவங்களோட குழந்தைய மாற்றி கொடுத்தா அந்த அவர் இன்னொருத்தர் வராரு. அவர் வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, நான் பண்ண தப்புக்கு நானே சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தனம் சொல்லாமல் இவர் சொல்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இவர் சொல்ல வராரு. சரி ஓகே சொல்லுங்கள், ஏன்னா நான் பண்ண தப்பு நான் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே அஞ்சலிக்கும் அவங்க அம்மாவுக்கும் செம்ம சாக்கிங் ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதை பற்றி தான் சொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு. இதில் என்ன ட்விஸ்ட்னா, கண்டிப்பாக எதை சொல்லுவாரா இல்லை வேறு ஏதாவது சொல்லி மழை போடுவாங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, நம்முடைய வீடியோஸ் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.